Bhajo Nitya Govinda Nitya Govinda.
எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் பேர் விஜயானந்த். நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன். எனக்கு கொஞ்சம் உடல்நிலை கொஞ்சம் பாதிச்சிருந்தது. கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணியிருந்தோம்.
வக்கீல்னு சொன்னீங்களே தானே சேலம்?
ஆமாம் வக்கீல், ஆமாம். உடல்நிலை பாதிப்பு இருக்கிறதுனால இதில் கலந்துக்கலாமான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி கேட்டேன். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் பயிற்சிகள் முழுமையாக செய்ய முடிஞ்சதா என்னன்னு எனக்கு தெரியல. என்னால் இயன்றதை செஞ்சேன். ஆனால் அந்த சந்தோஷத்தை என்னால் ஹண்ட்ரட் பர்சன்ட் என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. ஃபுல் ஹாப்பியாக தான் இருக்குது மைண்டுக்குள்ளே. வெளியே தெரியுதா இல்லையான்னு தெரியல. நான் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு சின்ன எனர்ஜெட்டிக்காக ஒரு ஃபீல் பண்ணுறேன். நல்ல ஒரு எனர்ஜியாக இருக்குது. அடுத்து திரும்ப எப்போ குரு கூட திரும்ப இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்குங்கிற ஒரு ஏக்கம் தான் எனக்குள்ள இப்ப இருக்கு. அந்த சேரை விட்டு எந்திரிச்சிட்டோம்னா திரும்ப அவரு கூட எப்ப இங்க பக்கத்திலேயே அவர் பக்கத்திலேயே இருப்போம், அவர் நிழல்ல எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது இதுதான் வந்துட்டு எனக்கு ஒரு ஏக்கமா இருக்கு. எனக்கு அப்பா இறந்து ரெண்டாயிரத்தி ஆறுல இறந்தாரு. ஆஹ் கொஞ்சம் இருந்திருந்தா வேற மாதிரி இருந்திருக்குமா என்னங்க வேற மாதிரி ஒரு ஃபீலிங் எப்பொழுதுமே எனக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்தது. அது தியானம் முடிச்சுட்டு நேத்திக்கு குரு என்னை கல் கட்டி பிடிக்கும் போது கடைசி எங்க அப்பாவை ஃபீல் பண்ணேன் நான். அது மறக்க முடியாத அனுபவம். ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து சொல்ல முடியாத, வார்த்தைகளால் சொல்ல முடியாது. அது உள்ள நான் ஃபீல் பண்ணது எனக்கு தெரியும். அது அடுத்து அது என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாத ஒரு வார்த்தைகள். ரொம்ப நல்லா இருந்தது. நன்றி குருஜி, ரொம்ப நன்றிங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ.